உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடான சுதந்திர இந்தியாவின் அரசியலமைப்பு உலகிலேயே மிக நீளமான அரசியலமைப்பாகும். இதில் மொத்தம் இருபத்தி ரெண்டு பிரிவுகள், பன்னெண்டு அட்டவணைகள், தொண்ணூற்றி நாலு திருத்தங்கள், நானூற்றி அறுபத்தஞ்சி உட்பிரிவுகள் மற்றும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது சொற்கள் உள்ளன. இது ஆங்கில பதிவைத் தவிர ஒரு அதிகாரப்பூர்வ இந்தி மொழிபெயர்ப்பினையும் கொண்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு உருவாக்கும் பணி இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று முதல் இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தால் தொடங்கப்பட்டது. முழுமையடைந்த அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நடைமுறைக்கு வந்தது. இருப்பினும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி என்ற சொல்லிற்கு பதிலாக ஒன்றியம் யூனியன் என்ற சொல்தான் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்படும் போது பல்வேறு நாடுகளில் அரசமைப்பு சட்டங்களின் கூறுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா. புனராய்வு அமெரிக்கா. அடிப்படை கடமைகள் யுஎஸ்எஸ்ஆர். அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து. அவசர நிலை பிரகடனம் ஜெர்மனி. கூட்டாட்சி முறை கனடா. பாராளுமன்ற ஆட்சி முறை இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி இங்கிலாந்து. அதிகார பொது பட்டியல் ஆஸ்திரேலியா. அரசியல் சட்டத்திருத்த முறை தென் ஆப்பிரிக்கா. ராஜ்யசபா நியமன எம்பிக்கள் அயர்லாந்து. இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பாலான பகுதி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஆங்கிலேயர் காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த காலத்தில் வெளிநாட்டு ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற இந்திய சுதந்திர இயக்கம் படிப்படியாக உயர்வு கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் இந்தியாவிற்கு ஒரு அரசியல் நிர்ணயம் சபை வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பப்பட்டது.
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலும் இக்கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. அதன்படி அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கலாம் என கிரிப்ஸ் தூதுக்குழு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் பரிந்துரைத்தது. பின்னர் வந்த அமைச்சரவை தூதுக்குழு அரசியல் நிர்ணய சபை ஏற்படுத்த வேண்டும் என பரிந்துரைத்தது. அதன்படி அரசியல் நிர்ணய சபைக்கான தேர்தல் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்றது. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அரசியல் நிர்ணய சபை கூடியது. அச்சபையின் தலைவராக டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதில் அரசியல் நிர்ணய சபை ஒரு தீர்மானம் நிறைவேற்றியது. அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத பி. இரா. அம்பேத்கர் தலைமையில் அவர் உட்பட ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவுக்குழு டிராஃப்டிங் கமிட்டி உருவாக்கப்பட்டது. B R Ambedkar, Gopalaswami Ayyangar, Alladi Krishnamurthy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhava Rao, D P Khaitan ஆகியோர் இக்குழுவில் உறுப்பினர்களாக இடம் பெற்றனர். இக்குழு தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் ஒப்படைத்தது. நவம்பர் நாலில் அரசியல் நிர்ணய சபைக்கு ஒப்படைக்கப்பட்ட இவ்வறிக்கை முழு வடிவம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் கையொப்பம் பெற்றது. லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றே தீருவது என்ற தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டதன் நினைவாக ஜனவரி இருபத்தி ஆறு தேதியை இந்திய குடியரசு நாளாக ஏற்பது என்றும் அரசியல் நிர்ணய சபை முடிவு செய்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய குடியரசு தினத்தில் நடைமுறைக்கு வந்தது. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாளிலிருந்து இந்திய பிரிட்டிஷ் அரசாட்சியிலிருந்து நீக்கப்பட்டது. இதுவே இந்திய அரசியல் அமைப்பு உருவான விதம். நன்றி.
உன் பெயர் சொல்லும் போதே இதயத்தில் மின்னலை பாயுமே. இனி வரும் காலம் இளைஞர் காலம், உன் கடல் மெல்லிசை பாடுமே.